அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதமாக சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக என்னன்னாக்கா எப்போ பார்த்தாலும் தன்னுடைய மன மகிழ்ச்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக ஊர் சுற்றணும், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணணும், இப்படின்றதுக்காகவே அதிகமான நேரத்தை செலவுறதுனால கணவன் மனைவி உறவு என்பது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். பொதுவாக என்னென்னாக்கா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் போது அதிகமான காசிப் பேசக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். மற்றவங்களை குறை சொல்லக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இது சரியில்லை, அது சரியில்லை, இது இப்படி அப்படின்னு சொல்லி அடுத்த தன் குறையை தேடாமல் அடுத்தவர்கள் குறையை சுட்டி காட்டுவதில் வந்து மிகப்பெரிய வல்லுநர். அதையே தொழிலாக செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போயிடுவாங்க. அதையே சும்மா சொன்னாங்கன்னா சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேரை தான் சந்திப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதுவும் என்னென்னாக்கா லோக்கலில் கிடைக்கும், வெளியூரில் தான் கிடைக்கும். வெளியூரில் சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகும். நிறைய பயணங்கள் இருக்கும். குடும்பத்தோட நேரம் செலவிடுவது என்பது இக்கட்டான இருக்கும். குழந்தைகளால் ஒரு சின்ன அழுத்தம் என்பது அடிக்கடி வரும். ஏன்னா தொழிலில் செய்யறதா இல்லை குழந்தைய பார்த்துக்கிறதான்ற ஒரு அழுத்தம் எப்போதும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஆனாலும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபகரமான காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நடக்கும். இந்த காலகட்டம் இவங்களுக்கு சிறப்பான காலம். இவங்க என்ன பண்ணலான்னா மதுரை மீனாட்சியை ஒரு வாட்டி தரிசனம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்.